Coorg. இந்த கூர்க் வந்து கொடகு டிஸ்ட்ரிக்ட்ல கர்நாடகால வந்து இருக்குங்க. இந்தியாவின் ஸ்காட்லாண்டுன்னு சொல்ற இந்த கூர்க்கை 3 நாள் 2 நைட் வந்து சுத்தி பார்க்க போறோம். இதுக்கு நான் சென்னையில இருந்து மைசூருக்கு வந்தே பாரத் ட்ரெயின்ல போயிட்டு அங்கிருந்து கார் மூலியமா ரோட் ட்ரிப்லேயே போய் நம்ம இந்த கூர்க்கை சுத்தி பார்க்க போறோம்.
இதுக்கு
ஏன்னா ஒரு சில பிளேசஸ்லாம் நீங்க மைசூர் டு கூர்க் போற வழியிலேயே வந்து இருக்குங்க. சரிங்க, ஹெட்செட்டை மாட்டிக்கோங்க, டைமை ஃப்ரீ பண்ணிக்கோங்க, எங்களோட வேர்ச்சுவலா இந்த கூர்க்கை சுத்தி பார்க்கலாம் வாங்க. டே 1 நாங்கள் சென்னையிலேருந்து மைசூருக்கு வந்து வந்தே பாரத் ட்ரெயின்ல வந்து கிளம்பிட்டோங்க. இந்த ட்ரெயின் காலையில 5:30 மணிக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து கிளம்புதுங்க. இதுக்கு டிக்கெட் பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 1300 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ட்ரெயின்ல ஃபிளைட்ல போற எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு மினிமமா தாங்க லக்கேஜ் வைக்க முடியும். Push back seats, headlight, complimentary food and snacks எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இந்த ட்ரெயின் பெங்களூர் வழியா மைசூர் போகுதுங்க. மைசூர் ரீச் ஆனோன்னா அங்கிருந்து ஒரு ரெண்டல் கார் எடுத்துக்கிட்டாங்க. மினிமம் காஸ்ட்ல காம்பாக்டான கார் எடுத்துக்கிட்டாக்கா கொஞ்சம் பெஸ்டா இருக்குங்க. நான் எடுத்த கார் பட்ஜெட்டுக்கு ஒரு 2000 ரூபா வர மாதிரி எடுத்துட்டாங்க. நாம மைசூர்ல இருந்து மடிக்கேரி போற வழியிலே பார்த்தீங்கன்னாக்கா 2-3 ஸ்பாட் இருக்குங்க. அந்த ஸ்பாட்லாம் பார்க்கணும்னா நம்ம கார்ல போனால் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். அப்படி நாங்கள் வந்திருக்க ஃபர்ஸ்ட் இடம் பார்த்தீங்கன்னா சிக்லி ஹோல் ரிசர்வாயர் தாங்க. இந்த டேமை நம்ம ரீச் பண்ணோம்னாக்கா மைசூர் ரோட்ல வந்து ஜஸ்ட் 15 கிலோமீட்டர்ஸ் தாங்க. கூர்க்ல இந்த டேம் வந்து ஒன் ஆஃப் the famous டேமுங்க. அது இல்லாமல் இது வந்து ஒரு ஹிடன் டேம்ங்க. இங்கே போற ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நீங்க பார்த்து நிதானமாக போற மாதிரி தான் இருக்கும். இங்கே காலையில 8 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்குங்க. இங்கே கார் பார்க்கிங் வந்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஆனால் இங்கே கார் பார்க்கிங் கிடைக்கிறதாங்க ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டமா இருக்குங்க. இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ல எதுவுமே கிடையாதுங்க, ஃப்ரீ தாங்க. ஒரு 30 to 45 மினிட்ஸ்ல இந்த இடத்த நீங்க சுத்தி பார்த்துடலாம். இங்கே நம்ம கீழே இறங்கி போக கூடாதுங்க. ஆனா மக்கள் வந்து இறங்கி போய் லேக் பக்கத்துல நின்று போட்டோஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னாக்கா இங்க குரொக்கடைல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த நேச்சர் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த மலையிலேருந்து வர தண்ணி தாங்க இங்கே தேக்கி வைக்கிறாங்க. இந்த தண்ணி தான் வந்து அங்க ஒரு ஹோல் மாதிரி ஒரு டேம் இருக்கும், அது வழியா வந்து வெளில போகுங்க. இங்கே அக்டோபர்ல இருந்து பிப்ரவரி மார்ச்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி ஃபுல்லா இருக்குங்க. அந்த டைம்லலாம் நீங்க வந்து ரொம்ப சேஃபாக தான் போகணும். ஏன்னா சேஃப்டியே கிடையாதுங்க. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீயாக தான் இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆனீங்கன்னா கூட அப்படி தவறி விழுந்துருவீங்க. நெக்ஸ்ட் நான் வந்திருக்க இடம் Dubare Elephant Camp தாங்க. இங்க என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அது இல்லாம டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா மார்னிங் 9 o'clock வந்து 5:30 வரைக்கும் அலோவ் பண்றாங்க. இங்க எலிஃபென்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அது இல்லாம மெயினா பாத்தீங்கன்னா இங்க river rafting இருக்குங்க. அதுக்கு தான் இங்க மோஸ்ட்லி எல்லாருமே வருவாங்க. இங்க இருக்க river rafting வந்து ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்குங்க. ஏன்னா வந்து காவேரி ரிவர்ல போற மாதிரி இருக்கும். இங்க ஒரு ஆளுக்கு 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அது சீசன் தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. டியூரேஷன் பாத்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் இந்த ரைட் இருக்குங்க. என் ஃபேமிலி ரொம்பவே என்ஜாய் பண்ணி இந்த ரைட் போனாங்க.
நெக்ஸ்ட் வந்து நாங்கள் கூர்க் விஸ்மாயா அப்படிங்கிற ஹோட்டல் தாங்க ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த ஹோட்டல் பட்ஜெட் ஃபேமிலி ஹோட்டலுங்க.
இந்த
இங்கே 2000 தான் சார்ஜ் பண்றாங்க வித் பிரேக்ஃபாஸ்ட்டோட. ரூம் நீட்னஸ் எல்லாமே ஓகேங்க. ஆனால் இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் தாங்க சுமாராக இருந்துச்சு. ஆனால் இந்த ஹோட்டல் வந்து மலைக்கு நடுவில் கட்டியிருப்பாங்க. One of the best experience இருக்குங்க இங்கே. நெக்ஸ்ட் நான் வந்திருக்கிறது ஒன் ஆஃப் the ஃபேமஸான ராஜா சீட் வியூ பாயிண்ட் தாங்க.
இங்க
பார்க்கிங் காஸ்ட் 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. பட் ஆனால் பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இங்கே என்ட்ரி காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்றாங்க. டைமிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 5:30 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்குமே ஓப்பன்ல இருக்கும். நீங்க ஈவினிங் வந்தீங்கன்னாக்கா ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க.
நீங்க
அதுக்கு வந்து ஒர்த்தான பிளேஸுங்க. இது வந்து ஒரு பெரிய கார்டன் தாங்க.
இது
இந்த கார்டன் வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும். நான் போன டைம்ல மழை இருந்துச்சு. மழை இல்லை நாங்கள் கிட்ஸ் ஃபேமிலியில் என்ஜாய் பண்றதுக்கு உண்மையிலே ஒர்த்தான பிளேஸுங்க. சரி வாங்க நம்ம போய் அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்துருவோம்.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற மாதிரி வேற மாதிரி இருக்கு.
இங்கே அட்வென்ச்சர் ரைட்ஸ் இருக்குங்க. காம்போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடல்ட்டுக்கு வந்து 300 ருபீஸும் கிட்ஸுக்கு வந்து 150 ருபீஸும் வந்து வாங்குறாங்க. நான் போன டைம்ல நல்லா மழை பெஞ்சனால எங்களால் ஜிப்லைன் மட்டும் தாங்க போக முடிஞ்சது. நெக்ஸ்ட் நான் வந்திருக்கிறது Madikeri Fort தாங்க. இது ராஜா சீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்க ராஜா சீட்டு பார்த்துட்டு நடந்து வந்தீங்கன்னாவே இந்த ஃபோர்ட்டுக்கு வந்துடலாங்க. இங்க என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தாங்க. இங்க டைமிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில 10 மணிலேருந்து 5 மணி வரையும் உள்ள அலோவ் பண்றாங்க. ஒரு 30 நிமிஷத்துல பார்த்து முடிச்சிடலாங்க. இந்த கோட்டையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அது 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. முத்துராஜா அப்படிங்கிற ஒரு ராஜா தாங்க இந்த அரண்மனையை வந்து கட்டினாரு. நெக்ஸ்ட் நான் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னாக்கா கூர்க் கிளாஸ் பிரிட்ஜ் தாங்க. இது ஒன் ஆஃப் the iconic பிளேஸுங்க கூர்க்ல.
இங்க
என்ட்ரன்ஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடல்ட்டுங்க 200 ரூபா சார்ஜ் பண்றாங்க. கிட்ஸுக்கு வந்து வாங்க தேவையில்லைங்க. ஆனால் வாங்க சொல்லுவாங்க, ஆனால் வாங்க தேவையில்லை.
இங்க
மோஸ்ட்லி க்ரௌடாக தாங்க இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஏர்லியாக வந்துட்டீங்கன்னா சீக்கிரம் பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா இங்கே 10 10 பேரை தான் அந்த கிளாஸ்ல நடக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக தான் அனுப்புவாங்க. இங்கே ஷூஸும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஷூஸ்லாம் கழட்டி வச்சுட்டு மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அம்பர்லா எடுத்துகிட்டு வந்துருங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபைனலி கிளாஸ் பிரிட்ஜ் வந்தாச்சு. செம மழை வேற.
இந்த கிளாஸ் பிரிட்ஜ் மேலே நடக்கிறது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும். நம்ம கிளாஸே உடஞ்சி நம்ம கீழே உழுவுற மாதிரி தான் நமக்கு அந்த ஃபீல் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் தைரியமாக நடக்கலாம். நாங்கள் போன டைம்லாம் நல்லாவே மழையாக இருந்துச்சு. அந்த மழையில் வந்து எங்களால் நடந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. இங்கே பேட்ச் பேட்சாக தாங்க அனுப்புவாங்க. ஒரு 10 பேர் தான் அனுப்புவாங்க. நம்ம அந்த 10 பேரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிளாஸ் பிரிட்ஜில் நடந்து போயிட்டு 8 நிமிஷத்தில் அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம இதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்துடணுங்க. இங்கே எல்லாருமே வழியிலே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்க முடியுமோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துருங்க. நான் அந்த எண்டுக்கு போனோன்னே ஒரு இது நோட்டீஸ் பண்ணாங்க. அங்கே வந்து டேப் போட்டு கிளாஸை ஒட்டியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. இது என்னடா இது, ஏற்கனவே பிரேக் ஆயிருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம கேள்விப்பட்டோமே அதுதானா அப்படின்னு பார்த்தேன். அது எனக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் ஆனால் டேப் போட்டு தாங்க ஒட்டியிருக்காங்க. ஆனால் நாங்கள் நின்று சேஃபாக அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பயங்கரமாக இருந்துச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க அங்கே. இந்த நேச்சரை பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சில்லுன்னு அழகாக செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ சூப்பரான இடங்க அது. ஆனால் வெறும் 8 நிமிஷத்துக்கு 200 ரூபா கேட்குறாங்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது க்யூவில் நின்று வந்தீங்கன்னாக்கா இன்னவே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் நான் வந்திருக்க இடம் வந்து Talacauveryங்க. இங்கே ரீச் ஆகிறதுக்கு நமக்கு 1 ஹவர் ஆகுங்க. மடிக்கேரியிலேருந்து ரொம்ப தூரங்க அது. இங்கே என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. காலையில் 7 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்துருக்குங்க. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷத்தில் நீங்கள் பார்த்து முடிச்சிடலாம். இந்த கோயில் அப்படி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தாங்க வந்து காவேரி ரிவரே கிரியேட் ஆகுது. அதனால தான் இங்கே எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. இது ஒன் ஆஃப் the iconic பிளேஸுங்க Coorg-இல். Coorg போனால் கண்டிப்பாக சாக்லேட் வாங்காமல் யாருமே வர மாட்டோம். One of the best homemade chocolate factory எது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாக்கி Coorg தாங்க. இந்த ஷாப் வந்து மடிக்கேரி மார்க்கெட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் போயிட்டு சாக்கி Coorg அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த லொக்கேஷன் வந்துருங்க உங்களுக்கு. இங்கே அவங்க விதவிதமான சாக்லேட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சாக்லேட்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா 700 வந்து நிறைய ஸ்டார்ட் ஆகுதுங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறது நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. டே 3ல நாங்கள் ஃபர்ஸ்ட் போனது Abbey Falls தாங்க.
இங்கே பார்க்கிங்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இடம் இருக்குது, ஒரு 30 கார்ஸ் நிப்பாட்ட முடியும், அவ்வளோதான் இடம் இருக்குங்க. ரொம்ப கஷ்டம் பார்க்கிங் கிடைக்கிறது.
இங்கே என்ட்ரன்ஸ் காஸ்ட் வந்து 10 ரூபா தாங்க போட்டிருக்காங்க. ஆனால் 15 ரூபா வாங்குறாங்க. இங்கே காலையில் 7 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஒரு 1 மணி நேரத்தில் அந்த இடத்த வந்து பார்த்து முடிச்சிடலாங்க. இந்த ஃபால்ஸை பார்க்கணுன்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் இருந்து நடந்து போகிற மாதிரி இருக்காங்க. இந்த இடத்துல நடப்பாதெல்லாம் வந்து நல்லா கிளியராக நீட்டாக வந்து போட்டிருக்காங்க. அங்கங்கே வந்து சேர்ஸும் போட்டிருக்காங்க. மழை டைம்லலாம் நம்மளால் உட்கார முடியாது. பட் ஆனால் நம்ம நடந்து போய் பார்த்து தான் ஆகணும் அந்த இடத்த.
பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு செம்மையாக இருக்குது. ஃபால்ஸோட சவுண்டு நல்லாவே கேட்குது. வந்துட்டோம். வாவ்,
நெக்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னாக்கா மடனப்பள்ளி பீக் தாங்க. இது வந்து ஒன் ஆஃப் the iconic பிளேஸுங்க கூர்க்ல. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அபி ஃபால்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆயிடுங்க நமக்கு. இங்கே இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா ஜீப் சஃபாரி இருக்குங்க. 1500லேருந்து 2000 வாங்குறாங்க 5 பேத்துக்குங்க. 30 நிமிஷத்தில் இங்கே இருக்கிற வேல்யூ ஃபுல்லாக வந்து சுற்றி காட்டுவாங்கங்க. கூர்க்கில் ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்கிறது குஷால் நகர் தாங்க. குஷால் நகர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரங்கி டேம் தாங்க. இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
இங்க
இங்கே காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு 60 மினிட்ஸ் ஆகுங்க.
இந்த
இந்த டேம் ஏன் நான் முக்கியமான டேம் சொல்கிறேன்னாக்கா இந்த டேம்ல இருந்து தாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி வருது.
இந்த
இது வந்து ஒரு காவேரி ரிவர் தாங்க. நெக்ஸ்ட் நான் வந்திருக்கிறது கோல்டன் டெம்பிள் தாங்க. இந்த கோல்டன் டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கிங்க்கு மட்டும் 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பட் ஆனால் என்ட்ரி வந்து இங்கே கம்ப்ளீட்லி ஃப்ரீங்க. இங்கே காலையில் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தாங்க நம்மள அலோவ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இந்த இடத்த சுற்றி பார்க்கறது கம்ப்ளீட்டாக ஒரு 30 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க, நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடலாம். இங்கே வசிக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திபெத்தியன் மக்களுங்க. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் வந்து இங்கே தான் வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ஸ்கூல்ஸு எல்லாமே வந்து இங்கேயே இருக்குது. அவங்க தங்குறதுக்கான விடுதியும் வந்து இதுக்குள்ளேயே இருக்குங்க. அவரோட மாங்க், அதாவது அவங்களோட குருன்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே வந்து இருக்காருங்க. அவருக்கும் தனியாக வந்து ஒரு கோயிலாகவே உள்ள வந்து கட்டியிருக்காங்க. இந்தியாவில் திபெத்தியர்களுக்காக நிறைய இடங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் இதுவும் வந்து ஒரு இடங்க. அவங்க வழிபடுற கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்தர் தாங்க. அந்த புத்தருக்கான தனியாக வந்து இவங்க கோயிலே வந்து இதுக்குள்ளே அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலும் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு சிலையிலே வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சரிங்க, நான் கூர்க்கில் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன் நான் நம்புறேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் 48 ஹவர்ஸில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you, bye bye.